ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு? இன்றைக்கி வந்து இப்போ இன்றைக்கி என்ன வீடியோனாக்கா, என்னுடைய யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து செடிங்க வாங்க ஆரம்பிச்சிருந்தேன். மாடித்தோட்டம் சின்ன சின்னதாக ஒரு ஒரு செடியாக வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். அது எல்லா செடியுமே வந்து ஒரு ரீகேப் மாதிரி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து டபுள் டிலைட்டு இப்போவும் இருக்கும், இப்போவும் இருக்குது என்னுடைய தோட்டத்தில். இது வந்து மருதாணி செடிங்க. மருதாணி செடி வந்து இது வந்து செடியாக வாங்கி வைக்கல, கிளை உடச்சிட்டு வந்து கைக்கு வச்சுக்கிறதுக்காக உடச்சிட்டு வந்தேன். அது இலை மட்டும் எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக டைட்டாக ஒன்றா சேர்த்து டைட்டாக கட்டிட்டு அதை வந்து சொருவி விட்டேன் நான். அது அப்படியே இவ்வளோ பெருசாக வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நித்தி மல்லி. நித்தி மல்லி இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பெருசாக இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. நிறைய பூவும் எடுக்கிறாங்க. இப்போது ஒரே செடியாக தாங்க வச்சேன். அதான் நான் பெரிய பக்கெட்டில் வச்சுருக்கேன். நான் 25 லிட்டர் பக்கெட்டில் வச்சுருக்கேன். கொடி ஏற்றுறதுக்கு நமக்கு வசதி இல்லை. அதனால் வந்து மொட்டை மாடியில் வச்சுருக்கிறதுனால அப்படியே செடியாக வச்சு வளர ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பழுப்பு வச்சு அந்த மாதிரி நட்டு வச்சுருக்கேன். என்னுடைய ரொம்ப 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 ஃபேவரட்டான பூ இது கொடி சம்பங்கி. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக ட்ரை பண்ணியிருக்கேன் இதை வச்சு வச்சு. அதாவது எனக்கு கொடி ஏற்றுறதுக்கு வசதி இல்லை அப்படின்றதுனால வந்து கரெக்டாக வராது செடி. எப்படியோ ஒன்று ஏதோ ஒரு மூலையில் அப்படி இப்படி பழுப்புலலாம் கட்டி இந்த மாதிரி இப்போ செட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து பன்னீர் ரோஸுங்க. இப்போ கூட பூவே கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 மந்த் ஆயிருக்கும் இதை வச்சு. சுத்தமாக பூ கிடையாது. ஆனால் இலை மட்டும் நல்லா இருக்குது, நல்லா தழைச்சி வந்திருக்கு, நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. ஆனால் ஒரு பூ கூட இன்னும் பூக்கவே இல்லை, அது வைக்கவும் இல்லை. ஒரே ஒரு மொட்டு கூட பார்க்கவே முடியல. ஆனால் இலை மட்டும் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதுக்காக தான் இன்னொரு பன்னீர் ரோஸும் வாங்கிட்டு வந்து வச்சேன். இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸு. இதுவும் இப்போவும் பூக்குறாங்க. நேற்று கூட வீடியோவில் போட்டிருந்தேன், மொட்டு இருக்குது ஒன்று பெருசாகவே, இன்னும் கிள்ளலை. சரி நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை கிள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளாமல் இருக்கேன். இவங்க வந்து டபுள் டிலைட் சென்ட் ரோஸு ரெண்டும் ஒன்றா வச்சு நான் ஒரு முறை ரீல்ஸ் போடுறதுக்காக எடுத்திருந்தேன். அப்போ எடுத்த வீடியோ இது. அடுத்தது வந்து இது அந்த டபுள் டிலைட் வந்து மொட்டு வச்சுட்டே இருக்குங்க. ஆனால் சைஸ் வந்து எப்போயாச்சும் ஒரு முறை பெருசாக வருது, ஒரு முறை சின்ன சின்னதாக வருது. ஒரு டைம் வந்து நல்லா பெருசு பெருசாக போகுது. அதுதான் இதுங்கிட்ட. ஒரு டைம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ குட்டி குட்டியாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மொட்டு பெருசு பெருசாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ கொஞ்சம் செடி வந்து ஸ்ட்ரென்த் ஆகிடுச்சு இல்லைங்களா. அது வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்த வீடியோ இது.
இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த் ஆனதுனால கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது வந்து பட்டன் ரோஸ். நம்ம வந்து பூ கட்டுவோம் இல்லைங்களா, முல்லை காக்கட்டாங்க அதிலெல்லாம் விற்பாங்க பாருங்கள், கதம்பம் வச்சு இலெல்லாம் வச்சு அதில் வைக்கிற பூ இது. இது வந்து தோட்டத்தில் வைக்கலைங்க, ஊரில் நிலத்துல வச்சுருக்கேன். விவசாயத்துக்காக ஒரு செடி சாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அங்கே வச்சுருக்கேன். இது வச்சு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 மந்த்து கிட்ட ஆகுது, 4 to 5 month ஆகுது வச்சு. இது வந்து நல்லாவே தான் வருது செடி இது. சரி நெக்ஸ்ட் மந்த் வைக்கலாம், ஜூன் ஜூலையில் தானே செடியெலாம் நல்லா அந்த மழை காலத்தில் நல்லா வரும்னு சொல்லுவாங்க, அந்த டைமில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சாம்பிள் மட்டும் 2 ரோஸ் செடி மட்டும் வச்சுருக்கேன் ஊரில் நிலத்துல. நல்லா தான் பூ வந்துட்டுருக்கு, ஒவ்வொன்றா தான் வந்துட்டுருக்கு. ஒரே செடி இல்லைங்களா, ஒவ்வொன்றா வந்துட்டுருக்கு. அதனால் சரி இதுக்கு இருக்கட்டும், இப்போ வேண்டாம், வெயில் சீசனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா செடி பொழைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேண்டாம், மழை சீசனில் வச்சுக்கலாம். வச்சுருந்தா தீபாவளிக்கு முன்னே அந்த ஃபெஞ்சல் புயல் வந்தது இல்லைங்களா, அப்போ வச்சுருக்கணும். சரி சார், நம்ம மண்ணுக்கு வருமா வராதான்றது ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா விவசாய மண் அது. இதுக்கு வந்து ரோஸ்க்கு வந்து கொஞ்சம் செம்மண் கலந்த மாதிரி இருக்கணும்ல, அதனால். அடுத்தது சாமந்தி. இப்போது கூட நம்மளது வந்து பெருசாக வந்திருக்கு. அப்போ வந்து குட்டி குட்டியாக நாற்று வாங்கிட்டு வந்து நட்டேன் நான் இதை. அந்த நாற்று தான் இப்போ வந்து பெருசாக வளர்ந்துருக்காங்க. ஆனால் இன்னும் மொட்டு வைக்கல, ஒரே மொட்டு கூட இல்லை இன்னும். இதில் கூட செடி மட்டும் 3 தொட்டிலுமே நல்லா பெருசாக பெருசாக வந்துட்டுருக்காங்க. நல்லா பன்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு. பூ இல்லைன்னா கூட செடி அழகாக இருக்குங்க. இது வந்து சங்குப்பூ சிங்கிள் பெட்டல் விதை போட்டிருந்தேன் நான். இது வந்து ஆடி மாதத்தில் போட்டதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆடி மாதத்தில் போட்டது இது சிங்கிள் பெட்டல் சங்குப்பூ. அதுலேயே பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலரில் அடுக்கு செம்பருத்தி இருக்கும். அந்த அடுக்கு செம்பருத்தி இருக்கிற தொட்டியில் தான் போட்டிருந்தேன். இது வந்து கோழி கொண்டை. நான் இது பெருசாக வளர்ந்த வீடியோ கூட போட்டிருந்தேன், உங்களுக்கு காமிச்சிருந்தேன் கோழி கொண்டை. அது வந்து சாமந்தி பூ. சாமந்தி வந்து 3 தொட்டியில் இருக்குங்க, மாற்றி மாற்றி வச்சுருப்பேன் நான். ஒரு 10 நாற்றுக்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், 3 தொட்டியில் வச்சுருக்கேன். நல்லா மழை டைமில் எடுத்தேன்னா நல்லா அந்த இலை மேலெல்லாம் தண்ணி விழுறது பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இது வந்து நல்லா இப்போ இந்த தொட்டி ஃபுல்லாகிடுச்சுங்க அந்த செடி. இதில் அந்த இது வந்து கோழிக்கொண்டை வந்து எடுத்துட்டேன் நான். ஃபுல்லாக முத்திடுச்சு, வளர்ந்துருச்சு, பெருசாக வளர்ந்துருச்சு. அதனால் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுனால அது ஃபுல்லாகவே சாமந்தி வந்து ஃபுல்லாக இதுவாகிடுச்சு. இது வந்து அந்த பன்னீர் ரோஸ் பூக்காத ஒரு ரோஸ் இருக்குது, ரோஸ் செடி இருக்குது இல்லைங்களா, அதை பிடுங்கி போடுறது கூட மனசு இல்லைங்க எனக்கு. அதுலேயே சாமந்தி 2 நாற்று நட்டு வச்சுருந்தேன். அதுவும் இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் இன்னும் எதுலேயுமே பூ இல்லை. பூ இருந்தால் ஒரு வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா வேப்பஞ்செடி பாருங்கள். இதில் அந்த வேஸ்டேஜ் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதாவது தொழு உரம் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு வேப்பங்கொட்டை வந்து அதை விதையாக முளைச்சி அதை அந்த விதை வந்து முளைச்சி செடியாக வந்துடுச்சு.
அந்த செடி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து அவரை இல்லை, அவரையா மொச்சைன்னு நினைக்கிறேன். மொச்சை தான் போட்டேன். வேஸ்டேஜ் எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி வந்து குழம்புக்கு செஞ்சுட்டு அந்த தோலெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து போட்டேன். அதில் 1 2 விட்டுட்டோம் இல்லைங்களா, அது அப்படியே செடியாக வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் அதுவும் நல்லா தான் இருக்குது. இன்னும் பூ எதுவும் வைக்கல, அதனால் அதையும் நான் வீடியோ போடல. சரி பூ வச்ச பிறகு போடலாம். நான் கூட என்ன செடி என்ன செடின்னு டவுட் பட்டுகிட்டே இருந்தேன், பீன்ஸா மொச்சையா அப்படின்ட்டு. அது மொச்சை தான் நான் போட்டிருந்தேன். நான் பீன்ஸ் எதுவும் போடல, மொச்சை தான் போட்டிருந்தேன் நான். இது வந்து சாமந்தி செடிங்க. சாமந்தி செடியில் பூச்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வளர்ந்து நல்லா பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்சி வந்திருக்கு. இது பூச்சின்னு சொல்கிறதா இல்லை நம்ம விவசாய லாங்குவேஜில் பேனுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. அது பேனுன்னு சொல்கிறதா ஒன்றும் புரியலைங்க. நானும் கிளை கிளையாக உடச்சி உடச்சி போட்டுட்ருக்குறேன். நான் நம்ம நிறைய நிலத்துல வைக்கிறதா இருந்தாக்கா அதுக்கு மருந்தெல்லாம் அடிப்பாங்க. நம்ம ஒரு 10 செடி கூட இல்லைங்க, அதுக்கு போய் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே நல்லா தானே வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு கிளையிலையும் குட்டி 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 போய் அப்படியே பார்த்தாலே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. நானும் கிட்டத்தட்ட நான் 3 செடியில் அந்த மாதிரி தான் பிடுங்கி போட்டேன். இது ஒரு கிளை உடச்சி வச்ச செடிங்க இது. அதுலேயும் துளியோண்டு தான் வந்திருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இவ்வளோ பூச்சி இருக்குது இதில். அது எப்படி தான் இதை சரி பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு. ஆனால் பூ மட்டும் இன்னும் வைக்கல, பூச்சி மட்டும் நிறைய வச்சுருக்கு அந்த செடியில். அது எனக்கே புரியல. அந்த சாமந்தி செடி ரோஸே பரவாயில்லைங்க, மெயின்டெனிங் நல்லாயிருக்கு. சாமந்தி செடி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்போ தான் சரியாக போகுதுன்னே தெரியல. சரி எனக்கும் பூ பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது நம்ம தோட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அதை சாமந்தி செடி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குங்க. அது எப்போ சரியாகும், நல்லா ஒரு வேளை வெயிலில் வச்சா சரியாகுமா என்னன்னு தெரியல. நான் வந்து செமி ஷேடில் தான் வச்சுருக்கேன், அதுக்காக அந்த மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு வேளை நல்ல வெயில் படுற இடமா பார்த்து வச்சுருந்தாக்கா தொட்டி தூக்கி வச்சா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயிலில் இருந்தால் அதுவே காஞ்சி போய்டும் இல்லைங்களா. ரொம்ப ஸ்மூத்தாக தாங்க இருக்குது அதுவும். இதுதான் அந்த கப்பில் பார்த்தீங்க இல்லைங்களா, குட்டியோண்டு நாற்று, அந்த நாற்று தான் இது. இது வந்து கப்பில் வச்சுருந்தோம் இல்லைங்களா சாமந்தி, அது வந்து நல்லாவே பெருசாகவே வளர்ந்துருச்சு. ஆனால் ஒன்றும் எதுலேயுமே பூ இல்லை, பூச்சி மட்டும் இருக்குது நிறைய. அங்கங்கே அங்கங்கே பூச்சி இருக்குது. ஒவ்வொரு கிளையாக உடச்சி உடச்சி போட்டுட்ருக்குறேன். ஆனால் அந்த உடச்ச இடத்துலலாம் நல்லா ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டாக வருதுங்க கிளை. பக்கத்து பக்கத்தில் நிறைய இலெல்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் மொட்டு வைக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு ரொம்ப நாளாகவே. அது இன்னும் பூக்கவே இல்லை. எல்லா செடியிலுமே அந்த மாதிரி தான் இருக்குது. சரி அப்போ பூக்குதோ பூக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன் நான். எல்லாத்துக்குமே வந்து என்பிகே தான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். என்பிகே மட்டும்தான். அது பாருங்கள், அது உடச்ச இடத்துலலாம் நல்லா நல்லா அந்த துளிர் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு இலை பச்சையாக. இன்னும் சொல்லுவாங்க பச்சை பச்சேன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது.
அந்த NPK தான் போட்டிருக்கேன் கீழே. அது பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் வந்து அந்த வேர்லேருந்தே வந்திருக்குங்க. இன்னொரு செடி, ரெண்டு செடி வந்திருக்கு இதில். அந்த சைடில் ஒரு செடி வந்திருக்கு, இந்த சைடில் ஒரு செடி வந்திருக்கு. அந்த வேர்லேருந்தே நல்லாயிருக்கு அது. அது அந்த அதாவது நம்ம வச்சதை விட அந்த வேர்லேருந்து வந்ததெல்லாம் வந்து நல்லா இன்னும் அந்த இலைங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து அந்த ஆரஞ்சு ரோஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாமந்தி, அதுலேயும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. இதை பாருங்கள், அந்த இதுதான் வந்து அதுலேயும் அதே மாதிரி தான் பக்கத்துலேருந்து வேர்லேருந்து இன்னொரு செடி எக்ஸ்ட்ரா வருது. அது நம்ம ஆரஞ்சு கலரில் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, ஃபேண்டா ஆரஞ்சு, அது அந்த தொட்டியில். இதுவும் நல்லா ஒரு ரெண்டு செடியும் ஒரு செடியும், அது ரெண்டு செடி தான் நினைக்கிறேங்க. அது ரெண்டு செடியே இவ்வளோ பெருசாக நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் நல்லா தழைக்குதுங்க செடி மட்டும். இது பூ மட்டும் வைக்கல, தழைக்கிறது மட்டும் சூப்பராக தழைச்சி வருது. ஆனால் பூ ஒன்று கூட கிடையாது. அதனால தான் சரி சாமந்தி எப்போ தான் பூக்குதுன்னு பார்ப்போம். பூத்துதுன்னா கம்பல்சரி ஒரு லாங் வீடியோவாக போட போகிறாங்க நான் அதை. ஏன்னா ரொம்ப நாளாக நானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். வியூவர்ஸ் வெயிட் பண்ணுறாங்களோ இல்லையோ அந்த சாமந்திக்கு, நான் ரொம்ப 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 வெயிட் பண்ணுறேன் நான் இதை பார்க்குறதுக்காக. அது எப்போ பூக்குன்றது தெரியல. ஒவ்வொரு இதுவாக காமிச்சிட்ருக்கிறேன் நான். அந்த பூச்சிங்க எல்லாத்தையுமே காமிச்சிட்ருக்கிறேன் நான். அது எப்போ பூக்கும்னு தெரியல. அவங்க வெயிட் பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து கோழி கொண்டை செடிங்க. பழைய செடியெலாம் பிடுங்கி ஆயிடுச்சு, அதுலேருந்து விதை எடுத்து போட்டிருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா ஒரு கீரை மாதிரியே இருக்குது ஃபுல்லாகவே. நம்ம தண்டு கீரை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா க்ரீனிஷாக. இது வந்து கோழி கொண்டை. இன்னும் எடுத்து நடலை, அப்படி அப்படியே விட்டுட்ருக்கிறேன். இவங்க வந்து பன்னீர் ரோஸ். அது வந்து அந்த செடி பூக்கலன்றதுக்காக இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். இவங்க நல்லா பூக்குறாங்க. இது வந்து ஒரு டபுள் கலர் ரோஸுங்க. டபுள் கலர்னால் ஒரு நல்லா டார்க்கு பிங்காக இருக்கும், உள்ளே மட்டும் எல்லோவாக வரும். இதில் இது இப்போ இதில் மொட்டு வந்திருக்கு. அந்த மொட்டு வந்து பூத்த வீடியோவும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நான். வீடியோவாக எடுக்கல, ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோ நான் போடுறேன், ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள், லிங்க் பண்ணுறேன். இது வந்து நான் செம்பருத்தி செடிங்க, நாட்டு செம்பருத்தி. இது சங்குப்பூ, white colour single petal, கோழி கொண்ட பழைய செடி இது. இது தாங்க அந்த ரோஸ் சொன்னது நான். இது வந்து டபுள் டிலைட்டும் இதுவும் பூத்துருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வீடியோ எப்படி